சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக செயல்படுகின்ற உள்ளூர் குழுக்களுக்கு இஸ்ரேலானது ஆயுதங்கள் வழங்குவதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறது. இவற்றுக்கிடையே ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் மீது israel நடத்திய தாக்குதலில் அவர்களின் ட்ரோன் தயாரிப்பு தொழிற்சாலை அழிக்கப்பட்டிருக்கிறது. மறுபுறம் ஈரானை தாக்குவது குறித்து israel அறிக்கை வெளியிட்டு வருகின்ற நிலையில் ஏவுகணைகளை தயாரிக்க தேவையான பொருட்களை சீனாவிடமிருந்து iran பெற்றிருக்கிறது. மறுபுறம் 400க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள், 40க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை கொண்டு ukraine மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இதேவேளை ரஷ்யாவானது ukraine மீது அழிவுகரமான ஆயுதங்களை ஏவுவதற்கு தயாராக இருப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது. மறுபுறம் ரஷ்யாவினுடைய தாக்குதலை எதிர்கொள்வதற்கு ukraine பயன்படுத்திய மர்ம ஏவுகணைகள் தொடர்பில் விளாடிமிர் புடின் அதிர்ச்சியில் உறைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். காசாவில் ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக செயல்படுகின்ற உள்ளூர் குழுக்களுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை israel ஒப்புக்கொண்டிருக்கிறது. இந்த நடவடிக்கை மூலம் காசாவில் குற்றச்செயல்களை மேற்கொள்வோருக்கு israel ஆயுதங்கள் வழங்கியிருப்பதாக விமர்சிக்கப்படுகின்ற சூழலில் israel அரசு அதை உறுதிப்படுத்தி இருக்கிறது. இதுகுறித்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அலுவலகம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்றால், காசாவின் தெற்கு பகுதியில் ஒரு குறிப்பிட்ட குழுவுக்கு ஆயுதங்கள் வழங்க பிரதமர் நெதன்யாகு அனுமதி அளித்திருக்கிறார். இந்த குழு யாசர் அபு ஷபாப் தலைமையில் செயல்படுகின்ற குழுவாகும். ஹமாஸ் படையினருக்கு எதிராக அந்த அமைப்பு செயல்படுகிறது. அந்த குழுவுக்கு கலஷ்னிகோவ் துப்பாக்கிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதாவது AK-47 துப்பாக்கிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இவற்றில் சில ஹமாஸிடமிருந்து கைப்பற்றப்பட்டவை. ஹமாஸை பலவீனப்படுத்துவதற்கான பல்வேறு நடவடிக்கைகளில் இதுவும் ஒன்று என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அபு சபாப் குழுவின் செயல்பாடுகள் காசாவில் மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருப்பதாக ஹமாஸ் அமைப்பினரும் தெரிவித்திருக்கிறார்கள். ஹமாஸின் ஆயுத பிரிவு அபு சபாப் குழுவின் உறுப்பினர்களை குறிவைத்து படுகொலை செய்ய தொடங்கியிருப்பதாக அரபு நாளிதழ் ஒன்று தெரிவித்தும் இருக்கிறது. gaza ஆயுத குழுக்களுக்கு israel அரசே ஆயுதங்கள் வழங்கும் முடிவுக்கு இஸ்ரேலிய நாடாளுமன்றத்தில் ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜாகிர் ஹோலன் கண்டனம் செய்திருக்கிறார். இந்த நடவடிக்கை இஸ்ரேலின் பாதுகாப்புக்கே அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடும் என்றும் அவர் எச்சரித்திருக்கின்றார். gaza குழுக்களுக்கு ஆயுதங்கள் வழங்கும் இஸ்ரேலின் நடவடிக்கைக்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் எதிர்ப்புகள் எழுந்திருக்கிறது. இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் வெளியான பதிவுகளில் ஹமாஸுக்கு எதிராக gaza குழுக்களுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை கடந்த காலத்தில் சோவியத் யூனியனுக்கு எதிராக ஆப்கான் முகாஜிதீன்களுக்கு அமெரிக்கா ஆயுதம் வழங்கியதோடு ஒப்பிட்டு விமர்சிக்கப்பட்டும் வருகிறது. israel அரசினுடைய இந்த நடவடிக்கை காசாவின் சிக்கலான மோதல் சூழலை மேலும் மோசமாக்கும் என்றும் அஞ்சப்படுகிறது.
இதேவேளை Israel ஹமாஸ் இடையேயான போரில் ஹமாஸுக்கு ஏமனில் செயல்பட்டு வருகின்ற ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களும் லெபனானில் செயல்பட்டு வருகின்ற ஹிஸ்புல்லா குழுவினரும் ஆதரவளித்து வருகிறார்கள். இந்த குழுக்கள் Israel மீது அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றன. இந்த தாக்குதலுக்கு Israel உம் பதிலடி கொடுத்து வருகிறது. இந்த நிலையில்தான் லெபனான் மீது Israel நேற்று வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. தலைநகர் பெய்ரூட் அருகே டஹியா மாவட்டத்தின் புறநகர் பகுதியில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பினரின் ட்ரோன் தயாரிப்பு தொழிற்சாலை அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதல் நடத்தப்படுவதற்கு முன்பு அந்த பகுதியில் இருக்கின்ற மக்களை உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் Israel எச்சரிக்கை விடுத்திருந்தது. இதையடுத்து இந்த தாக்குதலில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. இவ்வாறான பதட்டமான சூழலுக்கு மத்தியில் மத்திய கிழக்கில் தற்போது நிறைய நடவடிக்கைகள் நடந்து வருகின்றன. அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பாக ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நடந்து வருகின்ற பேச்சுவார்த்தைகளை Israel உன்னிப்பாக கவனித்து வருகிறது. அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் முற்றிலும் தோல்வியடைகின்ற வரை ஈரானின் அணுசக்தி தளங்களை தாக்க மாட்டோம் என்று Israel அமெரிக்காவுக்கு உறுதியளித்தும் இருக்கிறது. இந்த தகவல் அமெரிக்க செய்தி வலைதளமான அக்சியோஸிலிருந்து வெளிவந்திருக்கிறது. இரண்டு இஸ்ரேலிய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி கடந்த வாரம் அமெரிக்காவில் நடந்த ஒரு சந்திப்பின் போது Israel இந்த உறுதிமொழியை வழங்கியதாக தகவல்கள் வெளியாகின. இந்த சந்திப்பில் Israel இன் மூலோபாய விவகார அமைச்சர் டான் டெர்மர், மொசாட் தலைவர் டேவிட் பர்னியா மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சாச்சி ஹனேக்பி ஆகியோர் அடங்குவர். நல்ல ராஜதந்திர தீர்வு ஏற்பட்டால் தாக்குவதில் எந்த அர்த்தமும் இல்லை என்று நாங்கள் அமெரிக்காவிற்கு விளக்கி இருக்கிறோம். எனவே பேச்சுவார்த்தைகள் முழுமையாக முடிகின்ற வரை நாங்கள் காத்திருப்போம் என்று இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். மறுபுறம் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையின்படி iran தன்னுடைய ராணுவ வலிமையை அதிகரிப்பதில் கவனம் செலுத்துகிறது. அமோனியம் பெர்குளோரேட் உள்ளிட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தயாரிக்க சீனாவிலிருந்து அதிக அளவிலான பொருட்களை இறக்குமதி செய்திருக்கிறது. இந்த பொருட்களை கொண்டு iran 800 ஏவுகணைகளை உற்பத்தி செய்ய முடியும். இந்த பொருள் வரும் மாதங்களில் ஈரானுக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பொருளை ஹாங்காங் நிறுவனமான லயன் ஹாமடிடிஸ் ஹோல்டிங்ஸ் நிறுவனத்திடமிருந்து பிஸ்ஹமான் தேஜரத் ரஃபினோவின் என்ற ஈரானிய நிறுவனம் வாங்கியிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த பொருட்களில் சில சமீபத்தில் Israel ஐ ஏவுகணை தாக்குதல்களால் குறிவைத்த ஏமனில் இருக்கின்ற ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் போன்ற iran ஆதரவு பெற்ற குழுக்களுக்கும் அனுப்பப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் நீண்டகாலமாக ஏமனில் உள்ள ஹவுத்திகள், லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா மற்றும் Israel உக்கு எதிராக gaza வில் இருக்கின்ற ஹமாஸ் போன்ற அதன் ஆதரவு குழுக்களுக்கு ஆயுதங்களையும் நிதியையும் iran வழங்கி வருகிறது. Israel 2024 அக்டோபரில் ஈரானின் ஏவுகணை உற்பத்தி நிலையங்களை தாக்கியது. இப்போது iran இந்த வசதிகளை சரி செய்வதிலும் அதன் வான் பாதுகாப்பு அமைப்பை வலுப்படுத்துவதிலும் கவனம் செலுத்தி வருகின்ற நிலையில் இந்த பொருட்களில் பெரும்பாலானவை ஈரானுக்கு பயன்படுத்தப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. மறுபுறம் ரஷ்யா 400க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் 40 ஏவுகணைகளை கொண்டு ukraine மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இது கடந்த 3 ஆண்டு கால போரில் மிகப்பெரிய தாக்குதலாக கருதப்படுகிறது. இன்று சனிக்கிழமை ரஷ்ய படைகள் ukraine இன் 9 பிராந்தியங்களில் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறது. கீவ், லிவிவ் மற்றும் சுமி போன்ற முக்கிய நகரங்களும் இந்த தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த தாக்குதல்களில் கீவில் 3 தீயணைப்பு வீரர்கள், லுட்ஸ்கில் 2 பொதுமக்கள் மற்றும் செர்னிஹிவில் ஒருவர் இறந்ததை ukraine அவசர சேவைகள் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. இதன் மூலம் பலி எண்ணிக்கை 6ஆக உயர்ந்திருக்கிறது. இந்த தாக்குதல் குறித்து எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கின்ற ukraine அதிபர் ஜெலன்ஸ்கி இன்று நாட்டினுடைய பல பகுதிகளில் மீட்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. ரஷ்யா ஏவிய 400க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் 40க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளால் 80 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இன்னும் சிலர் இடிபாடுகளுக்குள் சிக்கியிருக்கலாம் என்று தெரிவித்திருக்கிறார். அதே நேரம் துரதிருஷ்டவசமாக உலகில் இருக்கின்ற அனைவரும் இந்த தாக்குதல்களை கண்டிக்கவில்லை. புடின் இதை ஒரு வாய்ப்பாக எடுத்துக் கொள்கின்றார். போரை தொடர அவர் நேரத்தை வாங்குகிறார் என்று ஜெலன்ஸ்கி கூறியிருக்கிறார். மறுபுறம் உக்ரைனின் ஆபரேஷன் ஸ்பைடர் வெப்புக்கு பழிவாங்கும் விதமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்திருக்கிறது. இதேவேளை ரஷ்யா மீது நடத்தப்பட்ட ஸ்பைடர் வெப் தாக்குதலுக்கு பதிலடியாக ரஷ்யா இப்போது RS-28 Sarmat அல்லது சாத்தான் 2 ஏவுகணைகள் உள்ளிட்ட அதன் மிகவும் அழிவுகரமான ஆயுதங்களை ஏவுவதற்கு தயாராக இருக்கிறது என்றும் ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. சாத்தான் 2 ஏவுகணை ஒரே நேரத்தில் பல அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் திறன் கொண்டது. ஒருவேளை சுமார் 15 தொடக்கம் 16 முழு நகரங்களையும் அழிக்க முடியும். இதேவேளை சாத்தான் 2வின் மேம்பட்ட பதிப்பான புதுப்பிக்கப்பட்ட RS-28 Sarmat ஏவுகணை 13,000 முதல் 16,000 கிலோமீட்டர் வரை அதிகரித்த வரம்பை கொண்டிருக்கிறது. உலகின் மிக ஆபத்தான ஏவுகணைகளில் ஒன்றான இந்த ஏவுகணை ஒரே நேரத்தில் முழு நகரங்களையும் அழித்து பேரழிவை ஏற்படுத்தும். உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த நாடுகளில் ஒன்றான ரஷ்யா மேம்பட்ட ராணுவ தொழில்நுட்பத்திலிருந்து உருவாக்கப்பட்ட பரந்த அளவிலான கொடிய ஏவுகணைகளை கொண்டிருக்கிறது. இவற்றில் கப்பல் ஏவுகணைகள், கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள், அணு ஆயுதங்கள், ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் மற்றும் பல அடங்கும். தற்போதைய சூழலை பார்க்கும்போது ரஷ்யாவின் அணு ஏவுகணைகளை பயன்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்த அச்சத்தை புறக்கணிக்க முடியாது. ukraine 5 முக்கிய ரஷ்ய விமான தளங்கள் மீது ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியது. இது ரஷ்யாவால் மேலும் தீவிரப்படுத்தப்படும் என்ற அச்சத்தை தூண்டியிருக்கிறது. இந்த நிலையில்தான் ரஷ்யாவின் கண்மூடித்தனமான தாக்குதலை எதிர்கொள்ள ukraine பயன்படுத்துகின்ற மர்ம ஏவுகணை தொடர்பில் விளாடிமிர் புடின் அதிர்ச்சியில் உறைந்திருப்பார் என்ற தகவல் வெளியாக இருக்கிறது. ரஷ்யாவின் பிரையன்ஸ்கில் அமைந்துள்ள விமான நிலையம் ஒன்றை ஒரு பெரிய தாக்குதல் மொத்தமாக சிதைத்திருப்பதாகவும் புடினின் இஸ்கந்தர் ஏவுகணை அமைப்பின் இருப்பிடத்தை அழித்ததாகவும் கூறப்படுகிறது. கடந்த வார இறுதியில் ukraine முன்னெடுத்த ஆபரேஷன் ஸ்பைடர் வெப் ட்ரோன் தாக்குதல் ரஷ்யாவை மொத்தமாக ஸ்தம்பிக்க வைத்த நிலையில் விளாடிமிர் புடினுடன் தொலைபேசி உரையாடலுக்கு பிறகு ட்ரம்ப் குறிப்பிட்டது போன்று மிக மோசமான தாக்குதலை ரஷ்யா முன்னெடுத்தது. 400க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள், 40க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளால் ukraine தலைநகரை ரஷ்யா உலுக்கியது. இதில் மூவர் கொல்லப்பட்டதோடு டசன் கணக்கானவர்கள் காயமடைந்தார்கள். ஆனால் துணிச்சல் மிகுந்த ukraine தங்கள் பாணியில் தக்க பதிலடி கொடுத்தது. இதில் தற்போது ukraine பயன்படுத்தி இருக்கின்ற அந்த மர்ம ஏவுகணை குறித்தே பெரும் விவாதம் எழுந்திருக்கிறது. ரஷ்ய தரப்பு இதுவரை எதிர்கொண்டிராத தாக்குதல் இதுவென்றே கூறப்படுகிறது. இதனிடையே ரஷ்ய ஆதரவு ஊடகம் ஒன்று குறிப்பிடுகையில் ukraine ஜெர்மனி வழங்கிய சக்தி வாய்ந்த டோரஸ் ஏவுகணையை பயன்படுத்தி இருக்கலாம் என்று தெரிவித்திருக்கிறது. இன்னொரு ரஷ்ய ஆதரவு ஊடகம் தெரிவிக்கையில், பிரையன்ஸ்க்கு மீதான தாக்குதல் மேற்கத்திய நாடுகளால் உருவாக்கப்பட்ட நீண்ட தூர ஏவுகணைகளால் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது ஜெர்மனியின் டோரஸ் ஏவுகணையாக இருந்தால் ukraine இதை பயன்படுத்திய முதல் சந்தர்ப்பமாக இது இருக்கும். அது மட்டுமின்றி வெள்ளை மாளிகையில் ஓவல் அலுவலகத்தில் ஜனாதிபதி ட்ரம்பை சான்சலர் பிரெட்ரிக் மெர்ஸ் சந்தித்த 24 மணி நேரத்தில் ரஷ்யா மீது ஜேர்மன் ஆயுதத்தை ukraine பயன்படுத்தி இருக்கிறது. மே மாத இறுதியில் ஜெர்மனி உட்பட ukraine ஆதரவு நாடுகளான பிரான்ஸ், பிரித்தானியா மற்றும் அமெரிக்கா ஆகியோர் அளித்திருக்கின்ற ஆயுதங்கள் மீதான கட்டுப்பாடுகளை நீக்கியுள்ளதாக மெர்ஸ் அறிவித்திருந்தார். இதனால் பிரித்தானியாவின் சக்தி வாய்ந்த ஸ்ட்ரோம் ஷேடோ ஏவுகணையும் ukraine தரப்பால் மிக விரைவில் பயன்படுத்தக்கூடும் என்று கூறப்படுகிறது. 8 லட்சம் பவுண்டுகள் மதிப்பிலான ஸ்ட்ரோம் ஷேடோ ஏவுகணையை உக்ரைனுக்குள் ஏற்கனவே ஜெலன்ஸ்கி பயன்படுத்தி இருக்கிறார். ஜெர்மனியின் டோரஸ் ஏவுகணையும் பிரித்தானியாவின் ஸ்ட்ரோம் ஷேடோ ஏவுகணைக்கு சமமானது என்றே கூறப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.